உலகத்திலுள்ள மக்கள் அனைவரது வாழ்விலும் சாந்தியும் சமாதானமும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உருவாக வேண்டும், நிலைக்க வேண்டும், தழைக்க வேண்டும், செழிக்க வேண்டும். எபோலா வைரஸ் டிசீஸ், எபோலா நச்சு நுண்ணுயிரி நோய் பற்றி சில சிந்தனைகளை தமிழ் மக்களோடு பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். இந்த பதிவு மேற்கொள்ளப்படும் சமயத்தில், அதாவது நவம்பர் மாதம் 2014ஆம் வருடத்தில், எபோலா இந்த உலகத்தையே அச்சுறுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய, மிக கொடிய, மிக பயங்கரமான நோயாக காணப்படுகிறது. இவ்வளவு பெரிய ஒரு ஆபத்து எப்படி மனித இனத்தை சர்வசாதாரணமாக தாக்கியுள்ளது என்ற ஒரு ஆய்வினை நாம் மேற்கொள்ளும் பொழுது சில திடுக்கிடும் உண்மைகள் நமக்கு தெரிகின்றன. பொதுவாக அறிவியல் அறிஞர்கள், ஆய்வாளர்கள் உண்மைகளை பேச தயங்குவார்கள். ஏனென்றால் உலகம் முழுவதும் எல்லா நாடுகளிலும் ஒரு நிலை உள்ளது. அதாவது உண்மையை பேசுபவர்கள், எந்த அச்சமுமின்றி செயல்படுபவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், சமூகத்தினராலேயே தண்டிக்கப்படுவார்கள். அதுதான் உண்மை. அந்த வகையில் உண்மைகளை பேசுவதற்கு படித்தவர்கள், அறிஞர்கள் வெகுவாக பயப்படுவது யதார்த்தமான ஒரு விஷயமாகும். உண்மையை பேசக்கூடிய, தைரியமாக எடுத்துரைக்கக்கூடிய அற்புதமான மனிதர்களும் அறிவியல் ஆய்வாளர்களுள் இருக்கத்தான் செய்கிறார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த விழுக்காடு எப்பொழுதுமே வழுக்கி நிற்கின்ற ஒரு எண்ணாகவே இருக்கின்றது. சரி, இப்பொழுது இந்த எபோலா பற்றி ஒரு அற்புதமான உண்மையை மிக வெளிப்படையாக சயின்ஸ் மேகசின் என்ற ஒரு பத்திரிகையில் ஒய்வேல் டொமோரி என்பவர் வெளியிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அந்த கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். ஒய்வேல் டொமோரி ஒரு சாதாரணமான ஒரு நிலையில் உள்ளவர் அல்ல. அவர் நைஜீரியாவின் அகாடமி ஆஃப் சயின்ஸ் எனப்படும் அமைப்பின் தலைவராக செயல்படுகிறார். அப்படி என்ன ஒரு செய்தியை அவர் சொல்லிவிட்டார் என்றால், ஊழல் என்ற மனித குணம் குறிப்பாக ஆப்பிரிக்காவில் மிக அதிக அளவில் காணப்படுகின்ற ஒரு மனித குணம், பொருள் மீது விருப்பம் கொள்வது, ஊழல் செய்வது, மக்களுக்காக ஒதுக்கப்படுகின்ற பணத்தை தாங்கள் அனுபவிக்க எடுத்துக்கொள்வது போன்ற அந்த ஒரு குணம்தான், அந்த மனித குணம்தான் இன்றைய இந்த எபோலாவின் மிகப்பெரிய தாக்கத்திற்கு முக்கியமான காரணம் என்று அவர் தைரியமாக ஒரு உண்மையை சொல்லியுள்ளார். அவருடைய கூற்றின்படி எத்தனையோ காலமாக ஆப்பிரிக்காவிற்குள் வரக்கூடிய பொருள், செல்வம் ஆய்வுகளை செய்வதற்கும், ஆய்வுகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும், ஆய்வாளர்களுக்கு உதவுவதற்கும், நோயாளிகளுக்கு நன்மை பயக்கும் வகையில் அழகான மருத்துவமனைகளை உருவாக்குவதற்கும் பல நாடுகள், பல உலக நாடுகள் கொடுத்த பணத்தை ஆப்பிரிக்காவில் உள்ள அரசியல்வாதிகளும் பல முக்கியமான நிறுவனங்களில் உள்ளவர்களும் தங்களுடைய சுய லாபத்திற்காக ஊழல் செய்துள்ளார்கள் என்ற ஒரு அதிரடியான செய்தியை அவர் சயின்ஸ் மேகசினில் வெளியிட்டுள்ளார்.
அவர் கூறும் செய்தி என்னவென்றால், வருகின்ற பணம் எங்கே போகிறது என்றே தெரியவில்லை. பலரும் இந்த பணத்தை கொள்ளையடித்துக் கொள்கிறார்கள். இந்த பணத்தை எடுத்து அவர்களுடைய சொந்த செலவுகளுக்கு வைத்துக் கொள்கிறார்கள். ஆய்வுகளுக்கு பணத்தை கொடுப்பதில்லை, மருத்துவமனைகளை ஒழுங்காக கட்டுவதற்கு பணத்தை கொடுப்பதில்லை. மக்களுக்கு அவை சென்று சேராமல் ஆப்பிரிக்காவில் உள்ள அரசியல் தலைவர்களும் நிறுவனங்களில் உள்ளவர்களும் பணத்தை கையாடல் செய்கிறார்கள் என்று தைரியமாக அவர் சொல்லியுள்ளார். 2014ஆம் ஆண்டு ஏற்பட்டுள்ள இந்த கொடுமையான ஒரு நிலைக்கு கூட அவர் அது சார்ந்த சில செய்திகளை வெளியிட்டது நாம் காணும் பொழுது நம்மை வருத்தம் அடைய செய்கிறது. குறிப்பாக வெஸ்ட் ஆப்பிரிக்காவில் மார்ச் மாதத்தில் இந்த நோய் கண்டறியப்பட்ட பொழுது, குறிப்பாக வெஸ்ட் ஆப்பிரிக்காவில் இந்த நோய் தாக்கிய முதல் சில நோயாளிகள் கண்டறியப்பட்ட பொழுது இவ்வாறு ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது என்பதை உலக சுகாதார மையத்திற்கு அறிவிப்பதற்கே 3 மாதங்களை எடுத்துக்கொண்டுள்ளார்கள் அங்குள்ள ஆய்வாளர்கள். 3 மாதங்களாக எபோலா வைரஸ் வந்துள்ளது என்ற செய்தியை உலக சுகாதார மையம் அறியாமலேயே இருந்தது. எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்! அது மட்டுமல்ல, சியரா லியோன் எனும் பகுதியில் ஒரு நோயாளி முதல் முதலாக இந்த எபோலா நோயால் இறந்த பொழுது அந்த இறந்து போனவரை அவருடைய மகனை வைத்துக்கொண்டு இந்த உடலை நீங்கள் எடுத்துச் செல்லுங்கள் என்று சொல்லி அவர் அந்த உடலை குனியா எனக்கூடிய இன்னொரு நாட்டிற்கு எடுத்துச் சென்றுள்ளார். அங்கு சென்ற பொழுதுதான் இந்த மனிதர் இறந்து போனது எபோலா என்னும் நோயால் என்று அறியப்பட்டது. இப்பொழுது இந்த எபோலா நோய்க்கிருமியால் அவருடைய உடல் பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை அறிந்த பொழுது இது சியராலியோனுடைய பிரச்சனை என்று சியராலியோனுடைய தலைவர்களும், இது கினியாவுடைய பிரச்சனை என்று அந்த மக்களும் கூறுவது வேடிக்கையான ஒரு பொறுப்பை தட்டி கழிக்கும் செயல் என்று அவர் கூறினார். அவர் கூறும் ஒரு செய்தி நம்மை வெகுவாக சிந்திக்க வைக்கின்றது. மனிதர்கள் தங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற கடமையை அப்பொழுது செய்துவிட வேண்டும். கடமையை செய்யாத பொழுது என்ன நிகழ்கிறது என்றால், அந்த கடமை ஒரு ஆபத்தாக மாறுகிறது. செய்யாமல் இருக்கின்ற கடமை ஆபத்தாக மாறுகிறது. அந்த ஆபத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மிகப்பெரிய ஆபத்தாக மாறுகிறது. அதற்கு பிறகு அந்த கடமையை முயன்றால் கூட செய்ய முடியாது என்ற ஒரு நிலைக்கு அந்த கடமை மிகப்பெரிய ஒரு கொடிய மிருகமாக மாறிவிடுகிறது. இதுதான் உண்மை. எத்தனையோ சமயங்களில் நமது சமூகங்களில் சிறு சிறு பிரச்சனைகளை ஆங்காங்கே அதை கவனிக்காமல் விட்டுவிடும் பொழுது பிற்காலத்தில் அது சமூகத்தையே அச்சுறுத்தும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உருவாகிறது. அந்த அச்சுறுத்தலான நிலைக்கு அது சென்ற பிறகு அதை நாம் நினைத்தாலும் அவ்வளவு சீக்கிரத்தில் அழித்துவிட முடியாது என்ற ஒரு நிலை ஏற்படுகிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, 20 முறையாக எபோலா வைரஸுடைய தாக்கம் 1976ஆம் வருடத்திலிருந்து ஆப்பிரிக்க நாடுகளில் காணப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இதுதான் முதல் முறையாக உலகம் தழுவிய ஒரு ஆபத்தினை இது ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் அந்த கிருமி ஆப்பிரிக்காவை விட்டு நகர்ந்து பல நாடுகளுக்கும் செல்லும் ஒரு நிலைக்கு உள்ளது. இது எல்லோரையும் அச்சப்பட வைக்கின்றது. பொதுவாக ஆப்பிரிக்காவில் உள்ள தலைவர்களுக்கு அறிவாளிகள் மீதும் நியாயமாக செயல்படுபவர்கள் மீதும் எந்தவித மரியாதையும் இல்லை என்ற ஒரு வெளிப்படையான செய்தியை அவர் பகிர்ந்து கொள்ளும் பொழுது இது ஆப்பிரிக்காவுக்கு மட்டும்தான் பொருந்துமா என்ற கேள்வி நமக்குள் எழுகிறது. குறிப்பாக கின்ஷாசா எனும் பகுதியில் பிரெஞ்சுக்காரர்கள் கட்டிய ஒரு எபோலா பற்றிய ஆய்வுகளை செய்யக்கூடிய ஒரு ஆய்வுக்கூடம் பயன்படுத்தப்படாத ஒரு நிலையினால் இன்று யாரும் பயன்படுத்த முடியாத ஒரு மூடப்பட்ட இடமாக மாறியது என்பதை அவர் கூறும் பொழுது எவ்வளவு பெரிய ஒரு தவறினை நாம் செய்துள்ளோம் என்று அறிஞர்கள் உணர்கிறார்கள். மேலும் ஒரு உண்மையை அவர் எடுத்துரைக்கிறார். அது நாம் ஆழமாக யோசிக்க வேண்டிய ஒரு செய்தியாகும். அது என்னவென்றால், பல நாடுகளிலிருந்தும் அறிவியல் அறிஞர்கள் ஆப்பிரிக்காவிற்குள் வந்து எபோலா பற்றி ஆய்வுகளை மேற்கொள்வது மகிழ்ச்சியான ஒரு நிலையாக இருந்தாலும், இந்த ஆய்வுகள் அனைத்தும் முடிந்த நிலையில் என்னவாகப் போகிறது என்ற கேள்வியை அவர் முன்வைக்கிறார். என்னவாகப் போகிறது? அனைத்து ஆய்வாளர்களும் தாங்கள் கண்டறிந்த ஆய்வுகளையும் உண்மைகளையும் எடுத்துக்கொண்டு தங்களுடைய நாடுகளுக்கு திரும்பிச் சென்று விடுவார்கள். வந்தவர்கள் செல்லத்தானே வேண்டும். அப்படியானால் இந்த மக்களுக்கு, இந்த மண்ணிற்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் உபாதைகளையும் நோய்களையும் ஆய்ந்து செய்யக்கூடிய மண்ணை சார்ந்த அறிஞர்கள் உருவாக்கப்படாமல் இருப்பது எப்படி நியாயம் என்று அவர் ஒரு கேள்வியை எழுப்புகிறார். இது நமது நாட்டுக்கும் பொருந்தும். பல நாடுகளிலிருந்தும் அறிஞர்கள் வந்து ஆய்வு செய்வதை விட இந்தியாவை சார்ந்தவர்கள், இந்திய மண்ணை சார்ந்தவர்கள் நேரடியாக ஆய்வுகளை செய்வது உண்மைகளை நாட்டிற்குள்ளேயே வைத்திருக்க உதவும். இந்த பதிவினை முடிப்பதற்கு முன்பாக முகநூலில் நான் கண்ட ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். அந்த செய்தி நம்மை பலாரென்ற அறையும் ஒரு செய்தியாக உள்ளது. கன்னங்களை தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். பசி, உணவற்ற நிலை, ஏழ்மை, இதுபோன்ற காரணங்களால் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஆப்பிரிக்கர்கள் காலங்காலமாக ஒவ்வொரு வருடமும் இறந்து கொண்டுதானே இருக்கின்றார்கள். அப்பொழுதெல்லாம் கவலைப்படாத உலக சமூகம், அப்பொழுதெல்லாம் பணத்தை கொடுத்து உதவாத உலக சமூகம் இன்று ஆப்பிரிக்காவை நோக்கி ஓடோடி வருவதற்கு என்ன காரணம்? ஓ, எபோலா என்ற இந்த நோய் தங்கள் நாட்டிற்குள் வந்துவிட்டால் தாங்கள் இறந்து விடுவார்களோ என்ற ஒரு அச்சமா? தங்கள் உயிர் மட்டும்தான் முக்கியமா? இறைவன் கொடுத்த அனைத்து செல்வங்களும் சிலருக்கு மட்டும்தானா? இந்த கேள்வியை ஒவ்வொரு மனிதரும் கேட்டுத்தான் ஆக வேண்டும். பசியால் இறந்த பொழுது திரும்பாத உலகம் எபோலாவால் இறந்த பொழுது திரும்புகிறதே. அப்படியென்றால் இந்த எபோலா திரும்பிச் சென்று இப்படி அநீதி செய்த உலகத்தை அழிக்க கூடாதா என்று அந்த ஆப்பிரிக்க மக்கள் ஏங்கினால் அது தவறா? ஒரு வகையில் அதுவும் நியாயம்தானே. ஆனால் அம்மக்கள் அப்படி நினைக்க மாட்டார்கள். நல்லவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அதனால தான் அவர்கள் ஏழைகளாகவே இருக்கின்றார்களோ? நன்றி.